வானதி அக்கா வந்து சொல்கிறாங்க, கருத்துரிமைக்கு எதிராக செயல்படுறாங்க, அப்புறம் ஜனநாயக படுகொலை நடக்குது, ஜனநாயக படுகொலைலாம் பற்றி நீங்கள் பேசலாமா? அதான் உங்கள் கருத்துக்கு எதிராக தொடர்ந்து எழுதுறாங்க பேசுகிறாங்கனால இந்தியா முழுக்க நீங்கள் படுகொலை செஞ்சுட்டு இருக்க ஆள் நீங்கள். உங்கள் அடிப்படைவாதிகள் உங்கள் தத்துவத்தை ஏற்றுக்கிட்டவங்க தான் அந்த வேலை செய்கிறாங்க, துப்பாக்கி எடுத்து சுடுறானுங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க கருத்துரிமை ஜனநாயக படுகொலைலாம் பற்றி இல்லை? சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் இருக்காங்கல்ல, அதாவது காவல்துறையில் இருக்க பெண்கள்லாம் வந்து உயர் பதவிக்கு எப்படி போகிறாங்க, அவங்க கேரக்டர் இப்படி தான் அப்படின்னு சொல்ல வராருல, முயற்சி பண்ணுறாருல, அவருக்கெல்லாம் கருத்து உரிமை இருக்குது. அதுவே கந்தசஷ்டி கவசம் விவகாரம் போணுச்சுல்ல, அதாவது கருப்பர் கூட்ட தோழர்கள் பேசுனாங்கல்ல, அவங்களுக்கு கருத்து உரிமை கிடையாது பார்த்துங்க. இப்போ இந்த நாம் தமிழ் சங்கி இருக்குல்ல, அது இல்லை Bjp சங்கியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பேசணும்ல, அப்போ அவங்களுக்கும் ஒரு கருத்து இருக்குது, அதுக்கும் ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லணும்ல. அப்போல்லாம் வாயை திறக்காது கருத்துரிமை. அவங்க அதுவும் கந்தசஷ்டி கவசத்தில் உள்ளதை தான் பேசுனாங்க, இது இருக்குது, அது மக்கள் லாங்குவேஜ் எடுத்து பேசுனாங்க. ஆனாலும் அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒட்டுமொத்தமாக கடந்து கூவுனீங்க. அதாவது நாம் தமிழ் சின்ன சங்கியும் Bjp பெரிய சங்கியும் ஒரு கட்டத்துக்கு வந்தீங்க, சேர்ந்தீங்க எல்லாரும். அந்த டைமில் முற்போக்குவாதிகளும் கைட்டு விட்டாங்க அவங்கள. அதனால் நீங்கள் நல்லா சேர்ந்து கும்மி அடிச்சிங்களே, அப்போ சொல்ல வேண்டியதானே, அதாவது கருத்துரிமை அவங்களுக்கு இருக்குது.